அன்பின் வணக்கம். நாள் 164, கவிதை 164. கவிஞர் கண்டராதித்தன். கவிதை ஏமாற்றம். எனது அறை 3 சுவர்களால் ஆனது. ஒரு சுவர் எச்சில் மாமிச துண்டை கவ்வி களி வெறியாட்டத்தில் சூலம் கொத்தி ஊருக்கு வெளியே திரியும் என் சித்திரத்தை நிரப்பியது. மற்றொரு சுவரில் காய்ந்த விருட்சத்தின் கீழுள்ள உரை கிணற்றில் தொங்கும் கொடிகளின் நீட்சியாய் நீ. உன் காலை பிடித்து தொங்கும் அவர்களுக்கும் கீழே தாளம்பூ செடிக்கருகில் மூர்க்க உருமலுடன் பூமி தோண்டும் வராகத்தின் உள்கூடு. நேர்மேலே இறந்த பருந்தின் சிறகசைவு. வழி தவறி உள்ளே புகவும் தப்பியோடவும் அமைக்கப்பட்ட திருக்காப்பிடப்பட்ட மரக்கதவு. மீதி மூன்றாம் சுவர். களவு போன வாளுரை தேடி நான் வெளியேறும்போது வெளியால் வேய்ந்த விதானத்தில் இறங்கி நிலைகெட்டழியும் வஞ்சத்துடன் வந்து போகும் பேரொளியும் பேரொளியும்.
தேன்கூட்டிற்காக கவிதையை வாசித்தவர் ரெவிஜயலெட்சுமி.